வணக்கம் நண்பர்களே. நகைச்சுவை மன்னன் கவுண்டமணி எம்ஜிஆருடன் நடித்துள்ளாரா? அதாவது நகைச்சுவை மன்னன் கவுண்டமணி தன்னோட நகைச்சுவை திறமையால் தனக்கென ஒரு த பாணியை உருவாக்கி தமிழ் சினிமா துறையில் ஒரு சகாப்தம் நடத்தியவர். ஒரு கட்டத்தில் ஹீரோக்களுக்கு இணையாக சம்பளம் வாங்கியிருக்கிறார். சில நேரங்களில் சீ ஹீரோக்களோட அதிகமாக கூட சம்பளம் வாங்கியிருக்காரு. கவுண்டமணியோட கால் சீட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஹீரோக்களோட கால் சீட் வாங்குற காலம்லாம் இருந்திருக்கு. அதுவும் இவர் கூட இவர் கூட செந்தில் சேர்ந்தாருன்னா அந்த காமெடி மிகப்பெரிய அளவில் வரும். இவர் எல்லா ஹீரோக்களோடையும் நடிச்சிருக்கார். ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, கார்த்திக், சரத்குமார், அர்ஜுன், விஜய், அஜித், சிம்பு. இவர் சேர்ந்து நடிக்காத நடிகர்களே இல்லைன்னு சொல்லலாம். இளைய தலைமுறை நடிகர் கூட கூட சேர்ந்து நடிச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு பல தலைமுறை, நாலு தலைமுறையாக அவர் நடிச்சிட்டு வர்றாரு. இவர் சிவாஜி கூட ஒரு அஞ்சு படங்கள் நடித்திருக்காரு. அது என்னலான்னா ராமன் எத்தனை ராமனடி, தேனும் பாலும், நெஞ்சங்கள், இமைகள், மண்ணுக்குள் வைரம் தான் நடிச்சிருக்கிறாரு. இவர் எம்ஜிஆர் கூட கூட நடித்திருக்கிறார். நிறைய பேருக்கு தெரியாத நியூஸ் தான். உழைக்கும் கரங்கள் படத்தில் ஒரு டிரைவராக வந்திருக்கார். அப்போ அந்த உழைக்கும் கரங்கள் படத்தில் நடிக்கும்போதும் சரி, ராமன் எத்தனை ராமனடி படத்தில் நடிக்கும்போதும் சரி, அவரோட பேர் மணி. சில சீன்களில் வந்து போயிருக்கு. பதினாறு வயது நிலைக்கு அப்புறம் தான் அவர் பேரை கவுண்டமணின்னு மாற்றிக்கிட்டார். ஆக்சுவலாக கவுண்டமணிங்கிறது வந்து ஒரு ஜாதி பேரில் கவுண்டர் மணி. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் கவுண்டர் கொடுக்கறனால அவர் பேர் வந்து கவுண்டர் மணி. சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும்.